கோவிந்தா, இப்ப நீ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
உன் பொண்ணை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் நாராயணா. உன் பொண்ணோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா சொத்து நம்ம கைக்கு வரத்துக்கு முன்னாடியே அவ என்னை பத்தி தியாக கிட்ட போட்டு கொடுத்துருவாளோன்னு எனக்கு தோன்றது நாராயணா.
சே சே கோவிந்தா, பத்மா அப்படிலாம் அவசரப்பட்டு நம்மளை காட்டி கொடுக்க மாட்டா.
நம்மளை காட்டி கொடுக்க மாட்டா, ஆனா என்ன காட்டி கொடுப்பா.
என்ன கோவிந்தா சொல்ற?
என்ன இருந்தாலும் நீ பெத்த தகப்பனாச்சே, உன்னை கம்பி என்ன வைக்க ஆசைப்பட மாட்டா. ஆனா நான் யாரோ தானே, என்னை ஈஸியா போட்டு கொடுத்துருவா. என் தோப்பனாருக்கு ஒன்றும் தெரியாது, எல்லா அக்கிரமத்துக்கும் இந்த சண்டாள பாவி தான் காரணம்னு சிம்பிளா ஒரு டைலாக் சொல்லி என் கதையை முடிச்சிருவா. நீ என் தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஆமான்னு தலையாட்டி அப்புறம் மாறிடுவ.
சே சே, என்னாச்சு கோவிந்தா உனக்கு? ஏன் இப்படி அனாவசியமான கற்பனையெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
இது கற்பனை இல்லடா, நிஜம், நடக்க போற நிஜம். இதுக்கு பூசாரி போய் வந்தப்போ உன் பொண்ணு நடந்துட்ட விதம் தாண்டா சாட்சி. அந்த பூசாரி பைய உன்னை யாராவது பயமுறுத்துறாங்களான்னு கேட்டப்ப சட்டுன்னு தலையை தூக்கி என்ன ஒரு பார்வை பார்த்தாலே அந்த பார்வை தாண்டா சாட்சி. பார்வையில என்னை எரிச்சு அப்படி சாம்பலாக்குற மாதிரி என்னை பார்த்தா. நானே ஒரு நிமிஷம் வெள வெளுத்து போயிட்டேன் தெரியுமா?
டேய் கோவிந்தா, அவ குழந்தைடா, அவளுக்கு அதிர்ந்து கூட பேச தெரியாது. என்னமோ அவளை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துட்டு பேசுறியே.
இந்த பார், ஒரு வேலையில் இறங்கிட்டா அதை முடிகிற வரைக்கும் நான் என்னையே நம்ப மாட்டேன். பத்மாவை குழந்தை நம்பி நான் ஏமாற தயாரா இல்லை. இப்போ நான் சொல்றதெல்லாம் ரொம்ப கவனமாக கேட்டுக்க.
கேட்டுக்கிற கோவிந்தா, என்னன்னு சொல்லு. இப்ப என்ன உனக்கு பத்மாவை கூப்பிட்டு கண்டிக்கணுமா?
கண்டிக்கிறதுலையோ தண்டிக்கிறதுலையோ அவளை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியாது நாராயணா. சைலண்டா கூட இருந்து அவளை கவனிக்கணும். தியாகுக்கிட்டேயோ அந்த கேள்விக்கிட்டேயோ என்ன பேசுறா எது பேசுறான்னு நம்ம கவனிக்கணும். இந்த வீட்டில் இனிமே அவளை நாம தனியாக விடவே கூடாது. நீயும் நானும் மாற்றி மாற்றி எப்பயுமே அவ பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். என்ன நாராயணா, நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுதோன்னோ?
நன்னா புரியுறது.
சரி, நான் கும்பகோணம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு
சாரங்கபாணி சுவாமியை சேவிச்சுட்டு வரதாண்டா.
இந்த கதையெல்லாம் தியாகுக்கிட்டேயோ அவங்க அம்மாட்டியோ வச்சுக்கோ, எங்கிட்ட வேண்டாம்.
டேய், உண்மைதான்டா சொல்கிறேன். என்ன இந்த கோவிந்தனே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டியா?
சரி, அப்போ நானும் வரேன். ரெண்டு பேருமா போய் சாரங்கபாடியை சேவிச்சுட்டு வரலாம்.
டேய் நாராயணா, நம்ம ரெண்டு பேரும் எப்படா ஒன்றா போகிறது?
ஏன்?
இப்போதானடா சொன்னேன், விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவான்னு கேட்குற மாதிரி இருக்கு நீ கேட்கறது. இப்போதானடா சொன்னேன் நீயும் நானும் பத்மா பக்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு, அதையே மறந்துட்டியா?
ஓ, அது வேற இருக்கோ. சரி, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்து சேர். பக்தி முக்தி போய் அங்கேயே நின்றுடாத.
கவலைப்படாத, வந்துடுவேன். சரி வா, கீழே போகலாம். இல்லைன்னா இந்த கனகும் கண்ணாயிரம் மோப்பை பிடிச்சி மேலே வந்து இங்கே என்னையா பண்ணுறீங்கன்னு தேடின்னு வந்துடுவாங்க.
<laughs> ஆமாம்மா, கரெக்டு தான். வா கீழே போகலாம்.
சார்,
அடடே, வாங்க வாங்க. என்ன அதிசயமா இருக்கு, உள்ள வாங்க. என்ன இப்போலாம் உங்களை அடிக்கடி பார்க்க முடியுதில்ல? பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
எங்க பொண்ணோட வரன் விஷயமா ஊரெல்லாம் அலைய வேண்டியிருக்கு.
ஆ,
போன வாரம் கூட உங்களை பெரிய கோயில் வாசல்ல பார்த்தேன்.
அப்படியா?
பைக்ல வேகமா போயிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா.
ஆ,
ஆ, பரிமளா பாரு, நரசிம்ம வந்திருக்காரு.
என்னங்க? இத வரேன், வாங்க.
நமஸ்காரம். எங்க உங்க பொண்ணு கௌரி ஆத்துல இல்லையா?
லைப்ரரி வரைக்கும் போயிருக்கா.
ஆஹா, சரி. நான் வந்த விஷயத்த சுத்தி வளைக்காம நேரடியாவே சொல்லிடுறேன். நேத்து உப்பிலியப்பன் கோயில் வரைக்கும் போயிருந்தேன். அங்க தேசிகாச்சாரி மாமாவை பார்த்து பேசிட்டு இருந்தேன். தேசிகாச்சாரி மாமா தான் என்னுடைய குரு. என் வாழ்க்கைக்கே வழிகாட்டி அவர் தான். அவர் காலால் இட்ட வேலையை தலையால் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறவன் நான். ஆனால் இது வரைக்கும் அவர் எனக்கு எந்த வேலையும் வச்சதில்லை. அப்பேற்பட்டவர் இப்போ எனக்கு ஒரு வேலை சொல்லியிருக்கார். அதை செஞ்சு முடிக்கத்தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
சரி, இப்போ நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
<laughs> உங்க பொண்ணு கௌரிய ராஜபாண்டி அண்ணா புள்ள குமரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன யோசிக்கிறேன்? உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லையா?
இருக்கு நரசிம்மன், ஆனா
இந்த பாருங்கோ, எனக்கு இந்த ஆனா அவனெல்லாம் வேண்டாம். எனக்கு தேவை தீர்க்கமான தெளிவான பதில். உங்களுக்கு இதுல விருப்பம் இருக்கா இல்லையா?
விருப்பம் இருந்ததுனால தாங்க நாங்களும் இதுக்கு சம்மதிச்சோம். அதுக்கப்புறம் தான் என்னென்னமோ நடந்துருச்சே.
ராஜபாண்டி மேலேயோ அவர் புள்ள குமரன் மேலேயோ எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. ஆனால் தப்பு பூரா என் பொண்ணு கௌரி மேலே தான்.
இதை பாருங்கோ, இந்த சம்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் முதல் புள்ளியிலேருந்து எல்லா விவரமும் எனக்கு தெரியும். இப்படி நடந்துருச்சே நினைச்சு வருத்தப்படுறதை விட இனி இப்படிதான் நடக்கணும் அப்படி நல்லதை நினைச்சு நம்பிக்கை வைப்போமே.
இந்த பொண்ணுதான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காளே, நாங்க இதுல எதை நம்பி முடிவுக்கு வருது சொல்லுங்க?
ஆமா நரசிம்மன், இப்போ எனக்கு குமரனை பிடிச்சிருக்குன்னு வந்து சொல்கிறா. மறுபடியும் போய் நான் அவமானப்பட தயாரா இல்லைன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்க, உங்களுக்கு அப்படி எந்த அவமானமும் நேராது. ஏன்னா ராஜபாண்டி அண்ணா குடும்பத்திலையும் உங்க சம்மதத்துக்காக தான் காத்துட்டு இருக்கா. நீங்க சம்மதம்னு சொல்லியாச்சுன்னா அப்புறம் கெட்டி மேலந்தான்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாங்க, என் வார்த்தையில நம்பிக்கை வச்சு நீங்க போய் பேசுங்கோ.
ஏங்க, அவங்களே இறங்கி வந்து சம்மதம்னு சொல்றாங்க, நமக்கும் பிடிச்சிருக்கு. கௌரி அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு விருப்பப்படுறா. நல்ல நாளா பார்த்து பேசிட்டு வந்துருவோம்.
எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா பரிமளம்? நம்ம பொண்ணு மறுபடியும் ஏதாவது மாற்றி பேசிட்டான்னா அதான் நான் யோசிக்கிறேன். கௌரி வரட்டும், அவ வந்த பிறகு பேசி பார்க்கலாம்.
வாமா கௌரி,
வாங்க மாமா.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா. வசந்தி எப்படி இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்காம்மா. அவளும் உன்னை வந்து பார்க்கணுன்னு தான் சொல்லின்னு இருக்கா. எங்க நேரமே ஒழிய மாட்டேங்கிறது. அம்மாவோட ஒத்தாசைக்கு அடுக்கலையில் நுழைஞ்சான்னா எல்லா வேலையும் அவளே பார்க்க வேண்டியிருக்குல்ல, அதான். கௌரி, உன்னை மருமகளை அடையறதுக்கு ராஜபாண்டி அண்ணா குடும்பத்துக்கு சம்மதம். குமரனை மருமகனா அடையறதுக்கு இப்போ உங்க அம்மா அப்பாவுக்கும் சம்மதம். ஆனா நீ மறுபடியும் குமரனை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுயோன்னு பயந்து இவா தயங்கரா. இதை பாரு, அதனால நீ எனக்கு இப்போ தீர்மானமா ஒரு பதில சொல்லு. உனக்கு இதுல சம்மதமா இல்லையா?
சம்மதம். இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை மாமா, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் குமரனை பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன் மாமா.
இது போதுமா, இது போதும். பாத்தேல, இதை விட ஒரு பொண்ணால் எப்படி வெளிப்படையா சொல்ல முடியும்? கௌரி, நீ கவலைப்படாதம்மா. இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இனிமே 7 7 ஜென்மத்துக்கும் குமரன் தான் உனக்கு ஹஸ்பண்ட். அப்படி ஒரு அழுத்தமான முடிச்ச நான் இப்பவே போட்டுட்டேன்.
Thanks மாமா.
அப்போ நான் புறப்படுறேன். நான் வரேன் மாமி.
சந்தோஷம்.
வாங்க.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாதீங்க.
ஆ
வரேம்மா.
வாங்க மாமா.
ஆ.
சரி, நான் அவரை அனுப்பிச்சிட்டு வரேன்.
சரிங்க.
வா கோவிந்தா வா. பரவாயில்லையே, நாராயணனை சாமர்த்தியமாக கைட்டு விட்டுட்டேன்.
அடடடா, அட்டைப்பூச்சி மாதிரி விட்டுட்டு விடமாட்டான்டா அந்த நாராயணன். கடைசியில் சாரங்கபாணி கோயிலுக்கு போறேன்னு சொல்லி கைட்டு விட்டு வந்துட்டேன்.
<laughs> நல்ல வேலை பண்ண கோவிந்தா. ஆமாம், தியாகராஜ விஷயம் சுமூகமாக போயிட்டுருக்குல்ல?
கவலையே படாத. ஒவ்வொரு தடவையும் என்னை பார்க்குறப்பெல்லாம் இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு அவமானமாக இருக்குடா.
ம்
சரி, நம்ம விஷயம் எப்படி போயிட்டு இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை,
Very good. சரி, இந்த டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ண சொன்ன, ரெடி பண்ணிட்டியா?
எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டேன் கோவிந்தா.
டேய், நீ மொச்சக்குட்டை முத்து இல்லடா, எனக்கு கிடைச்ச நல்முத்து, சிப்பிக்குள் முத்துடா.
<laughs> அதெல்லாம் சரி கோவிந்தா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி நம்ம இப்போ ஒரு முடிவுக்கு வந்தாகணும்.
என்ன விஷயம் முத்து?
போட்ட பிளான் சக்ஸஸ் ஆக போகுது. அதில் எனக்கு என்ன தர போகிற?
அதான் ஏற்கனவே பேசி ஒரு முடிவுக்கு வந்த விஷயமாச்சு முத்து. 13 கோடி ரூபா தேரும். அதில் 6.5 எனக்கு, 3.25 உனக்கு, இன்னொரு 3.25 நாராயணனுக்கு.
நான் அந்த டீலை பற்றி கேட்கல கோவிந்தா, ஃபர்ஸ்ட் டீலை பற்றி கேட்குறேன்.
அந்த டீலில் உனக்கு என்ன தரணும் முத்து?
உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கணும் கோவிந்தா, ஏமாத்த பார்க்காத. அந்த டீலில் இந்த டீலை விட நிறைய பணம் கிடைக்கும் போல இருக்கு கோவிந்தா. மொத்தத்தையும் நீ அமைக்கலான்னு பார்க்குறியா?
என்ன முத்து இப்படி பேசுற? உன்னை ஏமாத்திட்டு நான் மொத்தத்தையும் அமுக்க நினைப்பனா? நீ என் நண்பன்டா. நான் நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றி வைக்கிற செயல் வீரன்டா நீ. உனக்கு பங்கு தானே வேணும், தர வாங்கிக்க.
ஆ, இதான் பெரிய மனுஷனுக்கு அழகு. நமக்குள்ள எந்த அக்ரிமெண்ட்டும் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டாக தான் இருக்கணும்.
ஒன்றும் கவலைப்படாத முத்து. அடுத்த தடவை உன்னை பார்க்குறச்ச உனக்கு என்ன ஷேர்ன்றத புள்ளி விவரத்தோடு தெளிவாக சொல்லிடுறேன், சரியா?
சரி.
அப்போ நான் புறப்படுறேன். நான் ரொம்ப நேரம் இங்கே இருந்தா அங்கே அந்த நாராயணன் பையன் ஏதாவது குழப்பி வச்சிருவான்.
ம் சரி, நீ கிளம்பு.
நான் வரேன். எல்லாம் பக்காவாக முடிக்கிட்டோம் முத்து. உன்னை வேலூருக்கோ பாளையங்கோட்டைக்கோ அமுச்சு வச்சிடுறேன்.
போ கோவிந்தா. ஆனால் என்னை ஏமாத்துறன்னு மட்டும் நினைச்ச நீ மவனே, இதே கிராமத்தில் தாண்டா உனக்கு சமாதி.
லக்கேஜெல்லாம் எடுத்துங்க.
பாத்து மெதுவா மெதுவா. ம்.
இங்கே தான் தங்க போகிறோம், வாங்க. குட் மார்னிங்மா.
Good morning sir.
என் பேர் ராகவன், மெட்ராஸ்லேருந்து ரூம் புக் பண்ண சொல்லியிருந்தேன்.
ஒரு நிமிஷம் சார். ஆமாம் சார், புக் ஆகிருக்கு சார்.
தேங்க்யூம்மா.
லெட்ஜரில் அட்ரஸ் நோட் பண்ணிடுங்க சார். அட்வான்ஸ் 2000 ரூபாய் கொடுத்துருங்க சார்.
தரேன்,
ரூம் பாய்
மேடம்.
சாரை கூட்டிகிட்டு போப்பா.
வாங்க சார்.
Thank you sir.
வாங்கோ போகலாம்.
அப்பா ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
நீங்கெல்லாம் இங்க ஹோட்டல்ல தங்கிக்கோங்க.
ஏண்டி நீங்க பாப்புற?
நான் வழக்கம் போல அத்திம்பேர் ஆத்திலே தங்கிக்கிறேன்.
சரி, நீ அங்கேயே தங்கிக்கோ.
என்னண்ணா இது, அவ என்னமோ சொல்றா, நீங்களும் சரிங்கிறேள். கோத, நீ தனியா வரும்போது அக்காவத்துல இருக்கிறது நியாயம். இப்ப எங்க கூட வந்திருக்க, ஹோட்டல்ல இருந்துக்கோ. நாளை காலங்கர்த்தால கோவிலுக்கு போகணும், அதுக்கப்புறம் தியாகராஜன் மாமாத்துக்கு போகணும்.
இல்லம்மா, நாளைக்கு நான் உன் கூட சேர்ந்து கோயிலுக்கு வந்தேன்னா அது அத்திம்பேருக்கு நிச்சயமா தெரிஞ்சு போயிடும். ஏன்னா நான் அவரோட பல தடவை கோயிலுக்கு போயிருக்கேன். அங்க இருக்கிறவ அத்தனை பேருக்கு என்ன நன்னா தெரியும். அவள யாராவது போய் அத்திம்பேர்கிட்ட ஏதாவது சொல்லி இப்ப புதுசா ஏதாவது பிரச்சனை முளைக்கணுமா?
ரங்கம், கோதை சொல்றது ரொம்ப கரெக்ட். நமக்கு இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு கோதை தான். நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது அதை சால்வ் பண்றது இவ தான். இப்ப இவளையும் மாட்டி விட்டா நம்ம கதி அதோ கதி தான்.
சரி, ஜாகிரதையா போயிட்டு வா.
ம்
ஆ ஆமாம். ஆ கோதை, காலையில் வரும்போது பழக்க தோஷத்தில் அத்திம்பரியும் கூட்டிகிட்டு வந்துடாத, நீ மட்டும் தனியா வா.
இந்த பாரு, துரைய கூட்டின்னு போக சொல்லு.
சரிப்பா.
அது உன் பொட்டி எடுத்துக்கணுமே.
அம்மா, பொட்டியெல்லாம் கார்ல தான் இருக்கு. ஆனா நான் கார்ல போகல, ஆட்டோல தான் போறேன்.
ஆ
அதுதான் பெஸ்ட்.
சரிம்மா, ஜாக்கிரதை. ஆ போயிட்டு வா.
வரேன்ப்பா.
உங்க பொண்ணு உங்களே உரிச்சு வச்சிருக்கா, நல்ல முன் யோஜனை.
ஆ சரி, வாங்கோ வாங்க. ஆ.